Hi kids, story time.
Amazing!
ஒரு விவசாயி கிட்ட நூறு ஆடுகள் இருக்கு. இந்த நூறு ஆடுகளையும் டெய்லியும் நல்லா தீவனம் போட்டு நல்லா பராமரிச்சுட்டு வந்தார். டெய்லி மேய்ச்சலுக்கு காலையில ரெண்டு மணி நேரம் ஒம்பது டு பதினோரு மணிக்கு மேய்ச்சலுக்கு அனுப்புவார். அதே மாதிரி சாயங்காலம் நாலு டு ஆறு மேய்ச்சலுக்கு வெளியில் அனுப்புவார். ஆடுகள்லாம் தனியாகவே போயிட்டு டெய்லியும் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும். விவசாயி வீட்டுக்கு கரெக்டாக அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கரெக்டாக வந்துடும். இப்படியே டெய்லியும் ஆடுகள்லாம் கூட்ட கூட்டமாக போயிட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி அப்படியே வரும். இப்படி போறப்போ ஒரு நாள் மேய்ச்சலுக்கு போறப்போ ஆடுகள்லாம் மேய்ச்சலுக்கு போறப்போ ஊர்ல வந்து ரெண்டு பேர் என்ன பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா நீ கேள்விப்பட்டையா, நம்ம ஊர்ல சில நாளாவே ஒரு சிறுத்தை வருது, சிறுத்தை வந்து நடமாடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், ஆமாப்பா நானும் கேள்விப்பட்டேன், அது உண்மைதான். சிறுத்தை கொஞ்ச நாளாவே நம்ம ஊர்ல வந்து நடமாடுது, காட்டுல இருந்து சிறு ஊருக்கு வருதுன்னு சொல்றாங்க, அது உண்மைதான், நானும் ஒரு நாள் பார்த்தேன் அப்படின்னு அந்த அவங்க ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஆடுகளுக்கெல்லாம் ஒரே பயம். என்னடா இது சிறுத்தைன்னு சொல்றாங்களே, அது கண்ணில் நம்ம பட்டோம்னா என்ன ஆகுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்படி யோசிக்கிறப்போ அந்த ஆட்டுக்கூட்டத்துல ஒரு மூத்த ஆடு இருக்கு. அது வந்து சொல்லுது மற்ற ஆடுகளுக்கெல்லாம், எல்லாரும் இங்க கவனிங்க, எல்லாரும் இங்க பாருங்கப்பா, நம்ம ஊர்ல சில நாளா சிறுத்தை நடமாடுதுன்னு ஊர்ல பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யானே தெரியல, ஆனா நாம எப்பயுமே எப்படி இருக்கணும், ஒன்னா இருக்கணும். ஒன்னா இருந்தா அந்த சிறுத்தையால நம்மள அவ்வளோ ஈஸியா சாப்பிட முடியாது. இதே நம்ம தனித்தனியா இருந்தா அது ஈஸியா நம்மளை வேட்டையாடிரும். அதனால நம்ம எப்பயுமே சேர்ந்தே தான் மேய்ச்சலுக்கு போகணும், யாரும் தனியா போகக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுது. அதை எல்லா ஆடுகளும் சரி தலைவரே அப்படின்னு சம்மதிக்கிறாங்க. சரி தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி நாங்க கேட்டுக்கிறோம், எப்பயுமே ஒன்னாதான் போவோம், தனியா போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆனா அதுல சில ஆடுகள் மட்டும் என்ன சொல்லுதுன்னா மறுக்குது. பெரிய ஆட்டு சொன்னதை மறுக்குது. நாங்க ஏன் உன் பேச்சை கேட்கணும், நாங்க வந்து தனியா தான் போவோம், சிறுத்தை வந்தா உன்னால ஓட முடியாது, ஆனா நாங்க அப்படி இல்லை, நாங்க ஓடிடுவோம், உன்னா உனக்கு வயசாயிடுச்சு, உன்னாலதான் ஓட முடியாது அப்படின்னு சொல்லி அது சொன்னதை வந்து காதுல வாங்காம மறுத்துருச்சு. ரொம்ப லேசா லேசா நினைச்சிருச்சு. அப்படியே டெய்லியும் போகுது வருது, ஆடுகள்லாம் மேய்ச்சலுக்கு போகுது வருது, ஒன்னாதான் போறாங்க எல்லாரும். சில ஆடுகள் மட்டும் கேட்காம தனியா போகுது. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் சிறுத்தைக்கு ஒரே பசி, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு அந்த ஊர் சைடு வருது. ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, ரொம்ப பசிக்குது அப்படின்ட்டு அந்த ஊர் சைடு வருது. கண்ணை ஏதாவது படாதா அப்படின்னு ஒரே ஒரே இதுல பார்த்துட்டே வருது. அப்படி வர்றப்போ ஆடுகள் கூட்டமா இருக்கிறது சிறுத்தை கண்ணில் பட்டுது. ஆடுகளை பார்த்ததுமே சிறுத்தைக்கு ஒரே குஷி. ஒத்தையா தான் கேட்டோம், இது என்னடானா இவ்வளோ வருதே, மொத்தமா வருதே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது.
இந்த ஆட் ஆடு வந்து ஆட்டில் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து பிரித்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் வேட்டையாடி நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுது. அடுத்த நாள் அதே மாதிரி ஆடுகள் வர்றதுக்கு முன்னாடியே அந்த சிறுத்தை வந்து புதருக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்பயும் ஆடுகள் வர இடத்துல ஒரு புதருக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அதே மாதிரி ஆடுகள்லாம் வருது. எல்லா ஆடுகளும் ஒரே மாதிரி மேய்ச்சிட்டு இருக்கு. அதுல சில ஆடுகள் மட்டும் அந்த கூட்டத்துல இருந்து தனியா போய் மேய போகுது. அப்புறம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறப்போ சிறுத்தை வந்து இப்போ வந்து கூட்டமா இருக்கிற ஆடுகளை நம்ம எதுவும் செய்ய முடியாது, முதல்ல வந்து தனியா தனித்தனியா இருக்கிற ஆடுகளை நம்ம சாப்பிடலாம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் விருந்தாக்கிக்கலாம், நல்லா வேட்டையாடி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நம்ம எல்லாம் காலியான தனியா இருக்கிற ஆடுகள்லாம் காலியானோடனே கூட்டமா இருக்கிறத நம்ம வந்து நம்ம எய்ம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு சிறுத்தை வந்து உங்களை தனி ஆடு தனி ஆடெல்லாம் ஒவ்வொன்றா வந்து டெய்லி ஒவ்வொரு ஆட்டையும் ஒவ்வொரு நாள் தனக்கு விருந்தாக்கிக்குது, வேட்டையாடி சாப்பிடுது. இது மற்ற ஆடுகள் எதுக்கும் தெரியல. இப்படியே டெய்லி அந்த தனி ஆடுகள்லாம் சிறுத்தை வேட்டையாடுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆட்டையும். இப்போ எல்லாம் அந்த தனி ஆடுகள்லாம் கலைய போயிடுச்சு. அந்த பெரிய ஆட்டு சொன்ன பேச்சை கேட்காம தனியா மேய்ஞ்சிட்டு இருந்த அந்த ஆடுகள்லாம் எல்லாம் சிங்கத்துக்கு இரையாயிருச்சு. இப்போ கடைசியா சிறுத்தையுடைய பார்வை எது மேல? அந்த கூட்டமா இருக்கிற ஆட்டுகள் மேல. அதையும் அடுத்து சாப்பிடணும் அப்படின்னு அடுத்த நாள் என்ன பண்ணுது, மேய்ச்சலுக்கு வந்த அந்த ஆட்டு கூட்டங்களுக்கு முன்னாடி அந்த சிறுத்தை நிக்குது. இன்னைக்கு இதுல ஒன்ன இரையாக்கியே வேணும், நம்மளுக்கு வந்து ரொம்ப பசிக்குது, இதுல ஒண்ணு இரையாக்கியே ஆகணும் அப்படின்னு நினைக்குது. அப்படி அந்த கூட்டத்துக்கு முன்னாடி நின்ன உடனே அதை பார்த்து ஆடுகள்லாம் கத்துது. சில ஆடுகள் கத்துனோடனே எல்லா ஆடுகளும் பார்த்து உடனே வேகமா கத்த ஆரம்பிக்குது. மேனு பயங்கரமா கத்துது. ஆட்டோடைய சத்தத்தை கேட்டுட்டு அந்த ஊர்ல அந்த அந்த அங்க பக்கத்துல இருக்கிற அந்த வீட்டு மக்கள்லாம் வெளியில வந்து பாக்குறாங்க. என்னடா இது ஆடு இப்படி கத்துதே அப்படின்னு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா அங்க சிறுத்தை. உடனே அவங்களுக்குலாம் அல்லு விட்டுருது, ஊர் மக்களுக்கெல்லாம் அல்லு விட்டுருது. என்னடா இது சிறுத்தை வந்துருச்சு ஊருக்குள்ள, இது அப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, நாம வந்து அதுக்கு பலியாக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கையில கிடைக்கிறது வீட்டுல கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சிறுத்தை மேல போடுறாங்க. எப்படியாவது துரத்தணும், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கையில கிடக்கிறது எல்லாம் போ சிறுத்தை மேல போடுறாங்க, விரட்டுறாங்க. உடனே சிறுத்தை வந்து அந்த கல் கோடாரின்னு எல்லாத்தையும் போட்டோடனே சிறுத்தை சிறுத்தைக்கு உடனே பயம், அதுக்கு வலிக்கவும் ஆரம்பிச்சிடுது. ஒரே பயப்பட்டு இன்னைக்கு வேண்டாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உடனே காட்டுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? UNION IS STRENGTH கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒற்றுமையே பலம். நாம் வந்து ஒன்றா இருந்தால் எப்பயுமே நம்மளை யாராலையும் யாராலையும் என்ன எதுவும் செய்ய முடியாது.
இப்போது அந்த சிறுத்தை வந்து சிறுத்தை வந்து அந்த தனி ஆடை தனி ஆட்டை ஒவ்வொன்றா சாப்பிட்டுச்சு, வேட்டையாடி ஒவ்வொரு நாள் சாப்பிட்டுச்சுல. தனி ஆடு கத்தி இருந்தால் யாருக்கும் கே கேட்டுக்கவே கேட்டிருக்காது. இதே வந்து எல்லா ஆடும் சேர்ந்து கத்துன உடனே தான் ஊர் மக்களுக்கு கேட்டு வந்து காப்பாத்துறாங்க. தனியாக இருந்தப்போ அதுக்கு ஹெல்ப்புக்கும் யாரும் இல்லை, அது கத்துனதும் மற்ற மற்ற யாருக்கும் கேட்கவே இல்லை. அது காணாமல் போனது கூட மற்றதுக்கு தெரியாது, மற்ற ஆடுகளுக்கு தெரியாது, அந்த விவசாயி கூட தெரியாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, UNION IS STRENGTH. மொத்தம் கூட்டமாக இருந்தனால எல்லாரும் சேர்ந்து அந்த எல்லா ஆடுகளும் சேர்ந்து கத்தி தன் உயிரை வந்து காப்பாற்றிக்கிட்டாங்க. ஒற்றுமையே பலம். நம்ம எப்பயுமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு குடும்பத்திலேயே வந்து நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா லைஃப்ல சாதிக்கலாம். எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் அதை வந்து நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முயற்சி பண்ணி அதுலேருந்து என்ன எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உதவி பண்ணி கூட இருந்து ஊக்குவிச்சு நம்ம வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்து நாம வந்து ஒவ்வொரு விஷயமா நம்ம சாதிக்கலாம். இதே ஒற்றுமை இல்லாமல் எப்பயுமே நம்ம குடும்பத்துல சண்டை சச்சரவு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம் நம்ம இந்த சண்டையை கவனிப்போமா இல்லை வாழ்க்கையில முன்னேறதை கவனிப்போமா? சண்டையை நினைச்சு பாதி நாள் வந்து ஒற்றுமை இல்லாமல் இப்படி இருக்கே நம்ம வீடு, எப்போ பார்த்தாலும் இப்படி சண்டையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை நினைச்சு சிந்திப்போம். மற்றது மற்றது வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது, எந்த விஷயத்துலையும் ஃபோக்கஸே பண்ண முடியாது. ஸோ இது வந்து நார்மலாக ஒரு ஃபேமிலிக்குள்ளன்னு வச்சுக்கோங்க. இது ஃபேமிலிக்குள்ள நாலு பேர் இருந்தால் இப்போ ஒரு நல்லா உட உடல்ல வலிமையா ஒருத்தர் இருக்கா, தனியாக இருக்கான். இப்போ நாலு ஒல்லியா கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் ஒல்லியா இரு ஒருத்தர் மட்டும் தனியா இருந்தா என்ன, அந்த பயில்வானால என்ன பண்ணுவோம், ஈஸியாக அவனை என்ன வேணாலும் பண்ணிடலாம். இதே வந்து அந்த ஒல்லியா அந்த பத்து பேர் சேர்ந்து இருக்கிற சேர்ந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பயில்வானாலும் என்ன பண்ண முடியாது. தனியா இருக்கிறத விட இந்த பத்து பேர் சேர்ந்து இருக்கிறப்ப அந்த பயில்வானால எதுவும் பண்ண முடியாதுல்ல. அந்த பயில்வான் எப்பயும் அமைதியாக தான் போவான். இதே தனியா இருந்தா சீந்துவான். இதே பத்து பேர் சேர்ந்து இருக்கிறப்போ யாரும் சீந்த மாட்டான். இப்போ நார்மலா பாருங்களேன், காலேஜ்லயே இப்போ ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ நாம வந்து தனியா இருக்கிறப்போ அன்னோன் பர்சன் யாராவது தெரியாதவங்க நம்மளை வந்து என்ன டீஸ் பண்ணுவாங்க. தனியா போனா நம்மளை கண்டிப்பா யாராவது ஒருத்தரா டீஸ் பண்ணியிருப்பாங்க, டீஸ் பண்ணுவாங்க, கேலி செய்வாங்க. தனியா தனியா இருக்கிறப்போ கலாய்க்கிறது செய்யறது அந்த மாதிரி. இதே வந்து நாம வந்து ஒரு ஒரு குரூப்பா இருக்கோம், நம்மளுக்குன்னு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம், ஒரு ஒரு பத்து பேர் நல்ல நல்ல நண்பர்கள், அறிவுரை சொல்லக்கூடிய நல்ல நண்பர்கள் நம்ம கூட ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அன்னோன் பர்சன் வந்து நம்மளை வந்து ஒரு கேலியோ கிண்டலோ இல்லை நம்மளை வந்து அந்த மாதிரி பண்ணவே முடியாது. நம்ம வந்து ஒரு ஒரு கூட்டாக இருக்கிறப்போ, நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருக்கிறப்போ ஒரு அன்னோன் பர்சனால் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. ஸோ எப்பயுமே இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பயுமே UNION IS STRENGTH. தனியாக இருக்கிறத விட ஒரு பத்து பேர் சேர்ந்து இருக்கிறப்போ அவங்க வலிமை கூடுது. அதனால வந்து நம்மளை வந்து மற்றவங்களால எதுவும் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம். தனியாக இருக்கிறத கூட்டமாக இருக்கிறப்போ நம்மளை மற்றவங்க எதுவும் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ UNION IS STRENGTH, ஒற்றுமையே வலிமை. அது வந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது இந்த கதை அப்படின்னு தெரியல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகேவா? Thank you friends, bye.